ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம 90 நாள் சேலஞ்சில் மூணாவது நாளில் இப்போ அடி எடுத்து வைக்கிறோம். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு சீக்கிரமே கிளம்பியாச்சு. டார்கெட் அதிகமாக இருந்தாலும் நம்ம அதுக்காக எவ்வளோ எஃபர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சக்ஸஸ் பக்கத்தில் போயிடுவோம். அதனால் கண்டிப்பாக முயற்சி செய்வோம். அதுக்காக நீங்களும் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். காலையில் 12 மணிக்கு தான் ஆர்டர் வந்துச்சு. அதோட ஃபஸ்ட்டு ஆர்டர் வாங்குறதுக்காண்டி ரெஸ்டாரண்ட் போனோம். ரெஸ்டாரண்ட் போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கொடுத்துட்டு மணி 11:30 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கான டே முடிஞ்சிச்சு. இன்றைக்கான நாள் வந்து இன்றைக்கி 11:30 மணியோட முடிச்சிட்டோம். 11:30 மணிக்கு முடிச்சுட்டு எவ்வளோ ஏர்னிங்ஸ்னு இப்போ கொஞ்சம் நேரத்தில் பார்த்துருவோம். இன்றைக்கி ஒரு நாளைக்கு 1189 ரூபா எடுத்தோம். இன்னும் பேலன்ஸ் 95,887 ரூபா இருக்கும். இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள்.